அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சேதே. அஞ்சனாகர்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து பார்க்கும் பொழுது திருவலிதாயம் இது ஒரு மிக முக்கியமான குரு பரிகார ஸ்தலமாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக சொல்லப்படக்கூடியது. சகல விதமான புராண காலத்தின்படி பார்க்கும் பொழுது இந்த திருவலிதாயம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான குருதோஷம் நிவர்த்தி ஆகுவதற்கும் ஆலங்குடிக்கு அடுத்ததாக வந்து இருக்கக்கூடிய குருஸ்தலத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு குருஸ்தலமாக இது சொல்லப்படுகின்றது. ரொம்ப மிக முக்கியமான ஒரு குருஸ்தலம் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்கார். சுயம்பு மூர்த்தியாக வரக்கூடிய ஒரே சிவஸ்தலமாக இது இருக்கக்கூடியதுனால இது வந்து சுயம்பு மூர்த்தியாக இது சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்தலமாக இது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் இது வந்து முன்னாடி பேர் வந்து பார்த்திங்கன்னா திருவலிதாயம்னு பேர். இப்போ வந்து இது வந்து பாடின்னு என்று சொல்லப்பட சென்னையில் வந்து ஒரு பாடின்னு என்று அந்த ஊர் வந்து சொல்லப்படுகின்றது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் வந்து தனித்து இருக்கார். அதான் அதில் இருக்கக்கூடிய விசேஷம். குரு பகவானுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்களை எல்லாம் இந்த மூலவரை தரிசனம் செய்து அவருடைய தோஷங்களெல்லாம் நிவர்த்தி பெற்று முக்தி அடைந்த ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தலத்தில் வந்து பலவிதமான பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் நடக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பல வகையான பல வகையான முன்னேற்றங்கள், பல வகையான தோஷங்கள் இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகுவதற்கு இது மிக முக்கியமான ஒரு குருஸ்தலமாக சொல்லப்படுகின்றது. யாரெல்லாம் இந்த குருஸ்தலத்துக்கு வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் எப்போ சென்னை வரீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த குருஸ்தலத்துக்கு வந்துட்டு தரிசனம் பண்ணி மூலவரை தரிசனம் பண்ணிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விநாயகர், நடராஜர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஜெகதாம்பாள் இந்த அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணும்போது வாழ்க்கையில் நிச்சயமாக இது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குருதோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஸ்தலமாக இந்த குருஸ்தலம் இருக்குது. நம்ம எப்பயுமே குருஸ்தலம் அப்படின்னாவே நம்ம ஆலங்குடி தான் எடுப்போம் கிரகத்தில் பார்க்கும்போது. ஆனால் இங்கே வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து சிவபெருமான் இருக்கிறதுனால குருவுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை தோஷங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து நம்ம காட்சி தராரு. நான் உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன், இது குரு பகவானுடைய அனுகிரகம் எங்கிறதுங்கிறத காமிக்கிறேன். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பரிகார ஸ்தலமாகவும் கூட. அதே மாதிரி அவ்வளோ ரம்யமாக இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலில் வந்து சனீஸ்வர பகவானுடைய தனி சன்னதியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தனித்தனி அர்ச்சனைகளும் நிறையா பண்ணுறாங்க. மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலோட அமைப்பு என்ன அப்படின்னா தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி பீடமாக இது இருக்குது. குருஸ்தலம் என்று சொல்லக்கூடிய இது வந்து ரொம்ப சோழ மன்னர்களால் கட்டப்படக்கூடிய ஒரு ஸ்தலம் இது. இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஸ்தலமாக இது சொல்லப்படக்கூடியது. இந்த ஸ்தலத்துக்கு நீங்கள் ஒரு டைம் வந்துட்டு தரிசனம் பண்ணி குருவினுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற முடியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சனீஸ்வர பகவானுடைய சன்னதி இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய சன்னதி இது. அந்த குரு பகவானுடைய நேர் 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 சன்னதி இதுதான். இந்த குரு பகவானை வந்து எப்போ நீங்கள் தரிசனம் பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் சகல விதமான யோகங்களும் மாற்றங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் ரிஷதே பவரோகிணம் ரிஷதே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமஹ. அகண்ட மண்டலாகாரண்யர்த்தம் மேரஜராஜனம் தத்துவம் தரிசிதம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இந்த குருவை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த குருவால் சகல விதமான தோஷங்கள், பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாம் விலகி வாழ்க்கையில் சகல விதமான யோகங்கள் கிடைப்பதற்கு இந்த ஸ்தலம் ரொம்ப மிக முக்கியமான ஸ்தலம் திருவலிதாயம். யாரோ எப்பெல்லாம் நீங்கள் சென்னை வரீங்களோ அந்த சென்னை வரும்போது இந்த ஸ்தலத்துக்கு வந்து ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்றுக்கொள்ளுமாறு நண்பர்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஸ்தலம் ரொம்ப மிக முக்கியமான ஸ்தலம். எப்போ வந்தாலும் பாடியில் வந்து பாடியில் இருக்கக்கூடிய குரு வந்து தரிசனம் பண்ணுறது மிக முக்கியமான ஒரு அம்சமாக சொல்லப்படக்கூடியது.